மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழகத்தின் முத்திரை துறைகளில் ஒன்றாக சிறப்பான முறையில் செயலாற்றிக் கொண்டிருக்கிற மருத்துவத்துறை சில விரிவாக்கங்களுக்காக ஒன்றிய அரசின் ஒப்புதலை பெற வேண்டியிருக்கிறது என்பதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி திருமுட்டம் பகுதியில் பாளையங்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. 2 ஏக்கருக்கு மேல் அங்கு நிலப்பரப்பு இருக்கிறது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்தி தர அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விதிமுறைகள் அதற்கு இடம் கொடுப்பின் ஏற்கனவே ஒன்றிய அரசிடம் கோரப்பட்டிருக்கிற அனுமதி கிடைக்கப்பெறின் நிச்சயம் அவருடைய மருத்துவமனை மேம்படுத்தப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆ. வெங்கடேசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கச்சகட்டி மற்றும் அம்பலத்தட்டி ஆகிய கிராமங்களில் ஆரம்ப சுகாதாரம் நிலையம் கட்டி திறக்கும் தருவாயில் உள்ளது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு எப்போது அளிப்பார் என்று பாலமேடு பகுதியில் ஒரு 108 ஆம்புலன்ஸ் வெகு நாளாக கேட்டிருந்தேன். அவர் போன மாதம் வந்தப்போ அமைச்சர் அவர்கள்ட்ட கோரிக்கை வைத்ததை உடனடியாக நிறைவேற்றி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இது மக்கள் பயன்பாட்டுக்கு எப்பொழுது அளிக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டிடங்களை அடுத்து வருகிற பேரவை விடுமுறை நாட்களில் திறந்து வைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.